வணக்கம் நண்பர்களே, நீங்கள் நலமாக இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைய வீடியோவில் நம்ம பழைய மரபு மருத்துவத்தில் முக்கிய இடம்பெற்ற ஒரு அருமையான கீரை பற்றி பார்க்க போகிறோம். அதுதான் முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை என்ற பெயரை சொல்லும்போது முடக்கத்தை தணிக்கும் கீரை, அதாவது மூட்டு வலி, நரம்பு பிடிப்பு, வாதம் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யும் சக்தி இதுக்கு இருக்குது. நம்ம பாட்டி தாத்தா காலத்திலிருந்தே இதை வீட்டில் வளர்த்து கொண்டு மருந்தாக பயன்படுத்தி வந்தாங்க. இப்போது நவீன வாழ்க்கையில் வேகத்தில் நம்ம அவ்வளவாக இந்த மாதிரி இயற்கை கீரைகளை கவனிக்கிறதில்ல. ஆனால் முடக்கத்தான் கீரை ஒன்று மட்டும் உங்கள் உணவில் சேர்த்தால் நிறைய ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்கும். அதற்கு முன்பாக நான் பதிவிடும் ஆரோக்கிய பதிவுகள் உங்களுக்கு வந்து சேர நம்ம சேனலை மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடக்கத்தான் கீரை, இதை ஆங்கிலத்தில் இதை பலூன் வைன்னு சொல்லுவாங்க. இது ஒரு வகையான ஏறு வகை செடி. சிறிய பச்சை இலைகளும் பந்தை போல காய்களும் இருக்கும். இந்த கீரை வெயிலில் நன்றாக வளரும். நீங்கள் வீட்டிலே சின்ன தொட்டியில் போடலாம்னா ஒரு சிறிய பிளாஸ்டிக் டப்பா கூட போதும், அவ்வளோ எளிதாக வளரும். அதன் பயன் அளவுக்கு பெருசு. இதனுடைய நன்மைகள் என்னென்னு பார்க்கும்போது முதல்ல மூட்டு வலி மற்றும் வாத ஆரோக்கியம். நம்ம ஊரில் பெரியவங்க சொல்லுவாங்க, மூட்டு வலி இருந்தால் முடக்கத்தான் துவையல் சாப்பிடு. இது நிஜமாக மிக சிறந்த மருந்து. முடக்கத்தான் கீரை மூட்டு வலியை குணமாக்க உதவும் ஒரு சிறந்த மூலிகையாகும். இதில் உள்ள ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் அனால்ஜெசிக் பண்புகள் மூட்டு வலி, கீழ்வாதம், நரம்பு பிடிப்பு போன்ற பிரச்சனைகளை குறைக்கும். தொடர்ச்சியாக வாரத்தில் இரண்டு முறை முடக்கத்தான் கீரை துவையல் சாப்பிட்டா நெஞ்சு, முழங்கை, முழங்கால் வலி எல்லாம் மெதுவாக குறையும். மூட்டு வலி பிரச்சனை உள்ளவர்கள் முடக்கத்தான் தோசை உட்கொள்ளலாம். இதனை தயார் செய்வதற்கு மாவுடன் ரெண்டு கைப்பிடி அளவு முடக்கத்தான் கீரை, சீரகம் மற்றும் பச்சை மிளகாய் போன்றவற்றை சேர்த்து அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு இந்த மாவை தோசையாக ஊற்றி சாப்பிடலாம். இத்தகைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த முடக்கத்தான் தோசையை தேங்காய் சட்னியுடன் சேர்ந்தும் சாப்பிடலாம். இது மூட்டு வலி மற்றும் ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு சிறந்த தேர்வாகும். இரத்த சுத்திகரிப்பு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி. முடக்கத்தான் கீரையில் இயற்கையாகவே டீடாக்ஸிங் தன்மை இருக்குதுங்க. இது உடலில் நச்சுப் பொருட்களை நீக்கி இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இதனால் முகத்தில் பிரகாசம் வரும். முகப்பரு, தோல் எரிச்சல் மாதிரியானவை குறையும். மேலும் இதை தொடர்ந்து சாப்பிட்டா உடலில் இம்யூனிட்டி பவர் கூடும். சளி, காய்ச்சல், சோர்வு மாதிரியான பிரச்சனைகள் குறையும். செரிமானத்திற்கு உதவுகிறது. நம்ம உணவில் எண்ணெய், காரம் அதிகமாக இருந்தால் செரிமான கஷ்டம் ஆகுது. இதுக்கு முடக்கத்தான் கீரை ஒரு இயற்கை தீர்வு. இதில் உள்ள நார்ச்சத்து மற்றும் கசப்புத்தன்மை வயிற்று சாறு சுரப்பை தூண்டி செரிமானத்தை எளிதாக்கும். மேலும் வயிற்றுப்போக்கு, உப்புசம், வாயு போன்ற பிரச்சனைகளையும் குறைக்கும். சிறிதளவு முடக்கத்தான் கீரை துவையல் சாப்பிட்டால் வயிறு லேசாக இருக்கும்.
நரம்பு மற்றும் தசை பலம். முடக்கத்தான் கீரையில் இரும்பு, கால்சியம், பொட்டாசியம் நிறைய இருக்குது. இது நரம்பு மற்றும் தசைகளுக்கு பலம் தரும். இதனால் உடல் சோர்வு குறையும், உடம்பு உற்சாகமாக இருக்கும். வயதானவர்களுக்கு இது நல்ல டானிக் மாதிரி வேலை செய்கிறது. நெஞ்சு வலி, நரம்பு வலி, சோர்வு எல்லாம் மெதுவாக குறையும். தோல் மற்றும் முடி ஆரோக்கியம். முடக்கத்தான் கீரையை அரைத்து முடியில் தடவினால் முடி உதிர்வு குறையும். புதிய முடி வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இதில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை த தலை அசைவில் உள்ள நச்சு பொருட்களை நீக்கி தலையின் சதை ஆரோக்கியமாக வைக்கும். தோல் பிரச்சனைகள், புண்கள், குரு போன்றவற்றுக்கும் இதை அரைத்து பயன்படுத்தலாம். இதை சிலர் நெய்யில் வேக வைத்து அந்த எண்ணெய் உடலுக்கு தடவுவாங்க. அது ஜாயிண்ட் பெயினுக்கும் ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்கும் நல்லது. வாதம், மூட்டு சுழற்சி பிரச்சனைகளுக்கு வெளிப்புற பயன்பாடு. முடக்கத்தான் கீரை நன்றாக அரைத்து சூடான எண்ணெயில் கலக்கி மூட்டு வலிக்கும் இடத்தில் தடவினால் வலி குறையும். இது உடலுக்கு ஒரு இயற்கை பெயின் பாம் மாதிரி வேலை செய்கிறது. சிலர் இதை முடக்கத்தான் எண்ணெய் என்று தயாரித்து விற்கிறார்கள். இப்போ எப்படி சாப்பிடலாம்? முடக்கத்தான் கீரை துவையல் மிகவும் பிரபலமானது. அதை நெய்யுடன் கலந்து சாப்பிட்டால் வாத வலி குறையும். அதை தவிர முடக்கத்தான் நடை, முடக்கத்தான் சாறு, முடக்கத்தான் கீரை ரசம், முடக்கத்தான் தோசை, கீரை குழம்பு எல்லாம் சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். வாரத்தில் குறைந்தது ஒரு முறை இந்த உணவை இதை உணவில் சேர்த்தால் உடம்பு நன்றாக இயங்கும். ஒரு சிறிய முன்னெச்சரிக்கை: கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், சிறு குழந்தைகள் ஆகியோருக்கு இதனை சாப்பிடுவதற்கு முன் மருத்துவரின் ஆலோசனை பெறுவது நல்லது. அதிகமாக எடுத்தால் வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். எல்லா மருந்தும் அளவோடு எடுத்தால் தான் நன்மை தரும் என்பது மறக்காதீங்க. நண்பர்களே, நம்ம மரபு மருத்துவத்தில் இப்படிப்பட்ட அற்புதமான கீரைகள் நிறைய இருக்குது. முடக்கத்தான் கீரை அவற்றில் மிக முக்கியமானது. மூட்டு வலி, வாதம், சோர்வு, செரிமான பிரச்சனை எல்லாம் ஒரே கீரையால் சரியாகும். இதனால் நம்மை வீட்டிலேயே இதை வளர்த்து வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்துக்குங்க. மருந்து கடைக்கு போகாமலேயே இயற்கையிலேயே நம் உடலை நலமாக வைத்துக்கொள்ளலாம். அடுத்த வீடியோவில் இன்னொரு அற்புதமான ஆரோக்கிய பதிவில் நாம் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, நலமாக இருங்கள்.